ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா நாட்டுக்கோழியெல்லாம் வளர்க்குறவங்களுக்கு வந்துட்டு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்குங்க. ஸோ நாங்கள் இந்த வீடியோவில் சொல்கிற விஷயங்களை எல்லாம் வந்துட்டு பாதியிலே ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து பார்த்து முடிச்சிங்க அப்படின்னா நாட்டுக்கோழிங்களில் வந்துட்டு இறப்பு வராமல் நல்லா லாபகரமாக எப்படி நடத்துறது, நாட்டுக்கோழிகளுக்கு வந்து எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தேவை அப்படிங்கிறது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நமக்கு தெரியும் போது வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா நாட்டுக்கோழியில் நம்மளாலேயும் அதிகமாக வருமானம் எடுக்க முடியும். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக மறக்காமல் பாருங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா நாட்டுக்கோழிங்களில் வந்துட்டு வளர்க்குறக்கு ஒரு ஒரு அஞ்சு முக்கியமான வந்து சூழ்நிலை வந்து தேவை. அதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு என்னங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அப்படிங்கிறது வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா நாட்டுக்கோழி வளர்க்குறதுக்கான இடம், அந்த இடம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் வந்து ரொம்ப முக்கியங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த இடமெல்லாம் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா எப்போவுமே நல்லா வந்து காற்றோட்டமான பகுதியாக இருக்கணும். இந்த இடத்துக்குள்ள பார்த்துட்டிங்கன்னா நல்லா காற்று உள்ளே வந்து வெளியே போகிற மாதிரி நல்லா இருக்கணுங்க. அப்படி இருந்தால் தான் வந்துட்டு நாட்டுக்கோழிகளுக்கு வந்து நல்லா இருக்கும். அப்புறம் வெயில் வந்து டைரெக்டாக வந்து கோழி மேலே விழாமல் பார்த்துக்கணும். இந்த மாதிரி வந்து வெயில் டைரெக்டாக வந்து கோழி மேலே விழுந்துச்சு அப்படின்னா வந்துட்டு கோழிங்க வந்துட்டு இழப்பெடுக்க ஸ்டார்ட் பண்ணி டெத் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால வெயிலும் டைரெக்டாக விழக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப வந்து பனிக்காற்று இல்லைன்னா குளிர் காற்று வந்துட்டு கோழிங்க மேலையெல்லாம் வந்துட்டு அப்படியே டைரெக்டாக வந்து படக்கூடாது. அதுவும் வந்துட்டு கோழிகளுக்கு வந்துட்டு மார்ட்டாலிட்டி வந்து ஏற்படுத்துங்க. அப்போ எந்த மாதிரியான இடம் வேணும் அப்படின்னா வந்துட்டு ரொம்ப அதிகமான வெயிலும் படக்கூடாது, ரொம்ப அதிகமான குளிர்காற்று வந்து படக்கூடாதுங்க. அந்த மாதிரி ஒரு சேஃப்டியான பிளேஸில் வந்துட்டு நம்ம நாட்டுக்கோழியில் வளர்க்கும் போது பார்த்துட்டிங்கன்னா அந்த ரிசல்ட் வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு நல்லா இருக்குங்க. செகண்ட் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நாட்டுக்கோழிங்க இருக்கிற தரையும் அதில் வந்துட்டு நம்ம பண்ணுற சுத்தமும் வந்துட்டு ரொம்ப முக்கியங்க. கீழே நாட்டுக்கோழிங்க வளர்க்குற பிளேஸில் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா குறைஞ்சது வந்துட்டு வீக்லி ஒன்ஸ் ஆவது வந்துட்டு எல்லா பக்கமும் ஃபுல்லாக கூட்டி எடுத்துடணும். கோழியோட எச்சங்களெல்லாம் வந்துட்டு அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அந்த எச்சங்கள்லேருந்து வந்துட்டு கிருமிகளெல்லாம் பரவி வைரஸாக மாறிடுங்க. அது வந்துட்டு நாட்டுக்கோழிங்களுக்கு வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு அதுவே நோய் ஏற்படுத்துறதுக்கு அதுவே ஒரு காரணமாக கூட அமையலாம். அதனால் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா அந்த எச்சங்களை எல்லாம் வந்துட்டு நம்ம டெய்லியுமே சுத்தம் பண்ணிட்டாலும் இன்னும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க. நம்ம ஃபார்மில் பார்த்துட்டிங்கன்னா டூ டேஸ் ஒன்ஸ் வந்துட்டு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துருவோம். அது இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரா விழுகிற இந்த மாதிரி குப்பைகள் எல்லாத்தையுமே வந்துட்டு வீக்லி ஒன்ஸ் வந்துட்டு ஃபுல்லாக கூட்டி எடுத்து க்ளீனாக வச்சுருவாங்க. இப்போ பாருங்கள் நான் எப்படியெல்லாம் வந்துட்டு இந்த ஃபார்ம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துருக்கிறேன்னு கொஞ்சம் பாருங்கள். ஃபுல்லாக இந்த மாதிரி தான் வந்து நான் க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம ஃபார்மில் பார்த்துட்டிங்கன்னா டூ டேஸ் ஒன்ஸ் வந்துட்டு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துருவோம். அது இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரா விழுகிற இந்த மாதிரி குப்பைகள் எல்லாத்தையுமே வந்துட்டு வீக்லி ஒன்ஸ் வந்துட்டு ஃபுல்லாக கூட்டி எடுத்து க்ளீனாக வச்சுருவாங்க. இப்போ பாருங்கள் நான் எப்படியெல்லாம் வந்துட்டு இந்த ஃபார்ம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துருக்கிறேன்னு கொஞ்சம் பாருங்கள். ஃபுல்லாக இந்த மாதிரி தான் வந்து நான் க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன்.
அப்புறம் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா, நாட்டுக்கோழிங்கள தேர்ட் விஷயம் என்னன்னா, நாட்டுக்கோழிங்கள பொறுத்த வரைக்கும் ஆ நம்ம வந்து குஞ்சு பொரிக்க வைக்கிறோம் அப்படின்னா, ஆம் அ நம்ம வந்து கோழியிலேருந்து குஞ்சு பொரிச்சு அப்படியே வந்து விடுறோம் அப்படின்னா வந்துட்டு, அந்த குஞ்சுகளுக்கெல்லாம் தேவையான ஹீட் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா, அதோட அம்மாவே ஃபுல்லா ப்ரொடியூஸ் பண்ணிரும். அதனால நம்ம தனியா வந்து ஹீட் போட்டு அதுகள வைக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. ஆனா இதுவே வந்துட்டு பல்கா வந்துட்டு ஒரு நூறு முட்டை, இருநூறு முட்டை வச்சு இன்குபேட்டர்ல வந்துட்டு குஞ்சுகளெல்லாம் பொரிச்சு எடுக்கிறோம் அப்படின்னா, அதுக்கு டெஃபினட்டா பார்த்துட்டிங்கன்னா, நல்ல ஒரு குளிர்காலமா இருந்துச்சு அப்படின்னா, ஒரு ஒன் மந்த் வரைக்குமே வந்துட்டு நம்ம ஒரு பல்ப் போட்டு தாங்க வச்சிருக்கணும். அப்படி வச்சா தான் வந்துட்டு அந்த கோழிங்கள கோழி குஞ்சுகள இறப்புலருந்து வந்து காப்பாத்த முடியும். அப்புறம் வந்துட்டு ம் நல்ல வெயில் காலமா இருக்கிற டைம்ல வந்துட்டு ஒரு பதினைந்து டேஸ் வந்துட்டு மட்டும் வச்சு ப்ரூடிங்ல வச்சிருந்தா மட்டும் போதுங்க. அதுவும் வந்து நல்ல ரிசல்ட் இருக்குங்க. இந்த மாதிரி வந்துட்டு அ நம்ம வந்து ஹீட்ட வந்து கரெக்ட்டா வந்து குடுத்துறணும். அடுத்தது ஃபோர்த் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம கோழிகளுக்கு எந்த மாதிரியான உணவு குடுக்குறோம், ஆ அப்புறம் வந்துட்டு ப்ளஸ் பார்த்துட்டிங்கன்னா, வாட்டர் எப்படி ஊத்தி வைக்கிறோம் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. இப்போ வந்து கோழிகளெல்லாம், அதாவது நாட்டு கோழிகள பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா, அது வந்துட்டு அ இயற்கையா வந்து இருக்கிற ம் உணவுல தான் வந்துட்டு ரொம்ப விரும்பி சாப்பிடும். அதாவது புழு, புல்லு, கீரை இந்த மாதிரி ஐட்டங்கள்ல தாங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுது. நாங்களும் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா, எங்க ஃபார்ம்லேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு, மூணு கீரை இருக்கு. அதையவே வந்துட்டு நாங்க பறிச்சு மாத்தி மாத்தி போடுவோங்க. இன்னைக்கு வந்து சுக்குட்டி கீரை வந்து இருக்குது. சுக்குட்டி கீரைய வந்து பறிச்சுட்டு வந்து இதோ இந்த மாதிரி ஒரு கட்டு கீரை கிடச்சிதுங்க நம்மளுக்கு. இந்த மாதிரி கிடைச்ச கீரைய வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா, ஃபுல்லா வந்து போட்டுட்டோம். போட்டோனே பார்த்துட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு வந்து எந்த கோழிகளாகட்டுமே வந்துட்டு முன்னாடி வந்து கு கீரைகளெல்லாம் சாப்பிடறக்கு வராது. ஆனா வந்துட்டு போக போக பார்த்துட்டிங்கன்னா, ஃபுல்லா எல்லாமே வந்து கீரை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த மாதிரி வந்து கீரையும் நம்ம போடலாம். அப்புறம் வந்துட்டு எங்க ஃபார்ம்லேயே பார்த்துட்டிங்கன்னா, முருங்கீரை இருக்கு. அது இல்லாம தண்டங்கீரையும் இருக்கு. இது எல்லாமே வந்துட்டு அ வீக்லி வந்துட்டு சுழற்சி முறையில வந்து நாங்க குடுத்துருவோம். அ அப்புறம் வந்துட்டு நம்ம வந்து கோழிங்களுக்கு வந்து ஊத்தி வைக்கிற தண்ணி வந்து பார்த்துட்டிங்கன்னா, ரொம்ப வந்து சுத்தமா இருக்கணும். அப்புறம் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா, ஆம் அந்த டப்பாவையெல்லாம் வந்துட்டு நம்ம ஃபீடு போடுற டே ட்ரேவாகட்டும், அதுக்கப்புறம் வந்து தண்ணி ஊத்தி வைக்கிற டப்பாவாகட்டும், அது எல்லாமே வந்துட்டு சுத்தமா கிளீன் பண்ணி டே அதாவது வந்துட்டு ஒரு three days once, four days once வந்துட்டு தண்ணி ஊத்தி நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்துட்டு, மறுபடியும் வந்து அதில தண்ணி ஆகட்டும், அ ஃபீட் ஆகட்டும் போட்டு வைக்கணுங்க. அந்த மாதிரி போட்டு வச்சா வந்துட்டு நோய் வரது எல்லாம் வந்து தடுத்துறலாம். அ ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நம்ம போட்டுக்கலாங்க. அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா, அம் நம்ம வந்துட்டு ஒரு நோய வந்து தடுக்கிறது. அதாவது ஒரு நோய் வந்து வர்றதுக்கு முன்னாடியே வந்துட்டு எப்படி தடுக்கணும் அப்படிங்கிறது வந்துட்டு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். நாட்டுக்கோழிங்கள பொறுத்தவரைக்கும் வருமுன் காப்பதே சிறந்ததுங்க. ஏன்னா வந்ததுக்கப்புறம் வந்துட்டு பார்த்துட்டா எல்லாமே வந்துட்டு காப்பாத்துறது வந்து சிரமமாயிரும். ஏன்னா ஒரு நோய் வந்து வர்றதுக்கு முன்னாடியே வந்துட்டு எந்த நோயும் வந்துறக்கூடாது அப்படின்னு எல்லாம் ப்ரிவென்ட்டும் பண்ணி வச்சுட்டோம்னா, அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. அதுக்கு வந்துட்டு நெறைய இயற்கை மருந்துகளே வந்துட்டு நம்ம நம்மளோட சேனல்லே வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்க மறக்காம போய் பாருங்க.
நாட்டுக்கோழிகள பொறுத்தவரைக்கும் நல்லா வந்து வெளியில வந்து இயற்கை முறையில வந்துட்டு மேய விட்டுறணும். நாட்டுக்கோழிங்கள பொறுத்தவரைக்கும் நம்ம அடைச்சு வச்சு அ என்னதான் ஃபீடு குடுத்து அடைச்சு வச்சு வந்து பார்த்துக்கிட்டாலுமே கூட அதோட வளர்ச்சி வந்து அந்த அளவுக்கு இருக்காதுங்க. இதுவே வந்துட்டு வெளிய போயி அ மேய்ச்சல் முறையில விட்டு வளர்க்குற கோழிங்களெல்லாம் வந்துட்டு சீக்கிரமே வந்து குரோத் ஆகியும் வரும். ப்ளஸ் அதோட கறியுமே வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா, நல்ல டேஸ்ட்டும் இருக்குங்க. அதனால தான் நம்ம வந்துட்டு நாட்டுக்கோழிங்கள வந்து விரும்புறோம். பிராய்லர் கோழிகள வந்துட்டு மத்த எல்லா கோழிகளுமே வந்துட்டு மேக்ஸிமம் ஃபார்ம்ல வச்சு வளர்ப்பாங்க. இந்த நாட்டுக்கோழிகள மட்டும் வந்துட்டு மேய்ச்சல் முறையில விட்டு வளர்த்தும்போது, அதுக்கோட அந்த இறைச்சிக்கான டிமாண்டு வந்துட்டு ரொம்ப அதிகமாகுங்க. ப்ளஸ் வந்துட்டு அதோட டேஸ்ட்டுமே வந்துட்டு ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ, நம்ம இந்த மாதிரியான சூழ்நிலையில வந்துட்டு ஒரு நாட்டுக்கோழிகள வந்து வளர்க்கும்போது பார்த்துட்டிங்கன்னா, அது ரொம்பவே நம்மளுக்கு லாபகரமாவும் இருக்கும். அண்ட் வந்துட்டு நம்ம எதிர்பார்க்க முடியாத வளர்ச்சியும் இருக்குங்க. அப்புறம் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா, மார்டாலிட்டி ரிசல்ட்டு வந்துட்டு ரொம்ப கம்மியாயிரும். மார்டாலிட்டியே போகாது. ஸோ, இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு நம்ம ப்ரிவென்ட் பண்ணி பார்த்துக்கிட்டா, நாட்டுக்கோழி வளர்ப்பு அப்படிங்கிறது வந்துட்டு அம் எல்லாருமே வந்துட்டு ஒரு ஈஸியா பண்ணக்கூடிய விஷயம் அப்படின்னு வந்துட்டு அ எடுத்துக்கலாம். ஸோ, இந்த மாதிரி எல்லா அ முறையும் கையாண்டு நம்ம நாட்டுக்கோழி வளர்த்தா, அது கண்டிப்பா லாபகரமானதாங்க இருக்கும். ஸோ, இந்த வீடியோ உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். ஸோ, இந்த வீடியோ புடிச்சிருந்தா மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக்க போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.